ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Okay ma'am. So நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு பேசலாம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆருத்ரா தரிசனம் அதை பற்றி பேசப்படுது, திருவாதிரை நோன்பு அதை பற்றி நிறைய பேசப்படுது. ஆருத்ரா தரிசனம்னா என்ன மேம்?
முதல்ல மார்கழி மாதம்னாலே என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். தனுர் மாதம் சொல்லுவாங்க. தனுர் மாதம்னா என்ன? காலபுருஷ தத்துவம் பிரகாரம் ஒன்பதாவது ராசியாக வரக்கூடிய தனுர் ராசியில சூரியன் சஞ்சாரிக்கக்கூடிய மாதம் தான் தனுர் மாதம். இது என்ன, ஏன் ஒன்பதுக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தையும் நம்ம வாங்கி வந்த பாக்கியத்தை சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நமக்கு கடவுளுக்காக படைக்கக்கூடிய ஒரு மாதம். கடவுளை மட்டும்தான் நம்ம நினைப்போம், கடவுளை மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணுவோம், கடவுளுக்காக நம்ம அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, கோவிலுக்கு போயிட்டு வர்றது. ஏன்னா அந்த மாதத்துல நிறைய நமக்கு காலையில் நாலரைலேருந்து ஆறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓசோன் வந்து வருது அப்படின்ற மாதிரி சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நமக்கு. ஸோ இந்த மாதத்தில் நம்ம காலையில் எந்திரிச்சு ஒரு மாதம் முழுவதுமே கடவுளோட வழிபாடு எடுக்கும்போது நமக்கு சொல்ல முடியாத பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் சொல்கிறாங்க, ஆறுலேருந்து நாலரைலேருந்து ஆறுன்னு. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் இந்த அட்லீஸ்ட் நம்மளால் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை பண்ண முடியலனாலும் இந்த ஒரு மாதமாவது காலையில் முடிஞ்சாலும் ஒரு ஆறு மணிக்குள்ளார, ரொம்ப நாலு நாலரெல்லாம் சொல்ல, ஒரு ஆறு மணிக்குள்ளார எந்திரிச்சு நீங்கள் வந்து வீட்டில் தீபம் ரெண்டு தீபம் வாசலை ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணும்போது அதீத பலனை கொடுக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு ஆருத்ரா தரிசனத்துக்கு வருவோம். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு என்னென்னா, ஆருத்ரா அப்படின்னா அது வட சொல். ஆர் ஆருத்ரான்ற திருவாதிரை நட்சத்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு இது. நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் சிவ சிவபெருமானுடைய நட்சத்திரம். திரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இருக்குது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும் திருன்னு இருக்குது. ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். திருவாதிரை சிவபெருமானுக்கும் திருவோணம் பெருமாளுக்கும் சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த மார்கழி மாதமே இருவருக்குமே உகந்த மாதம் தான். பெருமாளுக்கும் உகந்த மாதம், சிவபெருமானுக்கும் உகந்த மாதம் தான். இதில் ஏன் இந்த ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு ஆறு மாதங்களாக முக்கியமான அபிஷேகங்கள் நடக்கும், ஆராதனைகள் நடக்கும். அதில் ஒரு மா ஒரு மாதம் தான் மார்கழி மாதம். இந்த ஆருத்ரா தரிசனம் சிவபெருமான் அவருடைய தொண்டரான பதாஞ்சலி மு பதாஞ்சலி சித்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் அவருடைய முக்கியமான இரண்டு சித்தர்கள், இரண்டு பக்தர்களுக்கு அவர் காட்சி கேட்டாங்க, உங்களுடைய ஆண் ஆனந்த தாண்டவம் நாங்கள் பார்க்கணும், எங்களுக்கு உங்களுடைய ஆனந்த தாண்டவம் ஆடி காமிங்க அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பக்தர்கள் கேட்டதுனால சிவபெருமான் இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அன்று அவங்களுக்கு ஆனந்த தாண்டவம் ஆடி காமிச்சார். அதுதான் ஆருத்ரா தரிசனம்.
பக்தர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றின நாள் தான் அது. ஸோ அதனால் அந்த நாள் அன்று நம்மளுடைய அனைத்து வித வேண்டுதலும் அனைத்து வித கோரிக்கையும் நம்ம ஒரு சிவபெருமானிடம் வைக்கும்போது நமக்கு எல்லாமே நிறைவேறதாக ஐதீகம் சொல்லப்படுது.
ஆருத்ரா தரிசனம்னா ரொம்ப அழகா வந்து தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க என்ன அப்படின்றது. நிறைய பேருக்கு தெரிஞ்சாலுமே சில டவுட்ஸ் இருக்கு. இதை வந்துட்டு நம்ம அபிஷேகமா பண்ணலாமா இல்ல பூஜையா பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான டவுட் இருக்கு. அது எப்படி மேம்?
கண்டிப்பாக அபிஷேகம், ஆராதனை, பூஜை இது மூணுமே வரும். விரதமாகவும் வரும். இது வீட்டில் விரதம் எடுத்துக்கிறவங்க வீட்லேயும் எடுத்துக்கலாம். இல்லை எங்களால் முடியலன்றவங்க அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச அளவு காலையில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச பொருட்கள் வாங்கி கொடுத்து நம்ம அபிஷேகத்தை கண்கூளர பார்த்துட்டு நம்மளுடைய வேண்டுதல் அவருடைய பாதத்தை சமர்ப்பணம் பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய அனைத்துமே நடக்கும். இந்த ஆறு மாதம் முக்கியமான சிவபெருமானுக்கான அபிஷேகம் சொன்ன பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதம்னு நான் சொல்லிடுறேன். முதல்ல மார்கழி மாதம், மாசி மாதம், சித்திரை மாதம், ஆனி மாதம், ஆவணி மாதம். இந்த ஆறு மாதமும் நம் புரட்டாசி மாதம். இந்த ஆறு மாதமும் சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகத்துக்கான பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போது சிவபெருமான் குளிர குளிர அபிஷேகம் பண்ணிட்டு நம்மளோட அனைத்து வித கர்மாக்களையும் போக்கி கொடுப்பார். அதில் முக்கியமான மாதம் மார்கழி மாதம். இந்த மாதம் அன்று ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு ஆக்சுவலாக ஆருத்ரா மற்ற அபிஷேகம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலைல ஆறு மணிக்கு மேலே தான் பண்ணுவாங்க. ஆனால் ஆருத்ரா தரிசனம் மட்டும் அப்படி கிடையாது, விடிய காலையிலேயே முடிச்சிருவாங்க. மூன்று மணிக்கு அதிகாலை மூன்று மணிக்கு ஆரம்பித்து உங்களுக்கு ஆறு மணிக்குள்ளாரையே அபிஷேகம் முடிச்சிருவாங்க. ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் காலையில் மார்கழி மாதத்தில் நாலரை மணிக்குள்ளேயே போய் சிவபெருமானுடைய அபிஷேகம் பார்க்கறதெல்லாம் நம்ம இந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். அதை வந்து பார்க்கறதுக்கு அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஆருத்ரா தரிசனம் நமக்கு இருக்குது. விடிய காலையில் முடிந்தவர்கள் மூன்றுலேருந்து ஆறு மணிக்குள்ளாரையே கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கான அனைத்து பொருட்களும் வாங்கி கொடுக்கலாம். பால்லேருந்து, தேன்லேருந்து, இளநீர்லேருந்து, அபிஷேக பொருட்கள்லேருந்து என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். இல்லை கூடுதலாக ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை முந்தின நாளே ஊற வச்சுட்டு மாலையாக கோத்துட்டு அதை கொண்டு போயும் நீங்கள் குழந்தைங்க படிக்கலை, நமக்கு வந்து நல்ல அங்கீகாரம் கிடைக்கலன்றவங்க இந்த ஏலக்காவை ஊற வச்சுட்டு அதை மாலையாக கோத்து உங்கள் கைகளால் மாலையாக கோத்து எண்ணிக்கை வந்து அடுத்த கேள்வி கேட்பாங்க, எத்தனை எண்ணிக்கைன்று, ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூற்றி எட்டு, உங்களுடைய விருப்பம். கோத்துட்டு கொண்டு போய் அபிஷேகத்தோடு பொருட்கள் கொடுக்கும்போது இந்த ஏலக்காய் மாலையும் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அடுத்த வருடம் ஆருத்ராக்குள்ளே நிறைவேறிடும்.
ஸோ ஆருத்ரா தரிசனம்னா என்ன அப்படின்றதையும் அபிஷேகம் பண்ணணுமா பூஜை பண்ணணுமா அப்படின்றத பத்திலாம் பேசணும். இந்த ஆருத்ரா தரிசனம் பண்றதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் நடக்கும்?
அனைத்துமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய கர்ம வினை முதல்ல போகும். நான் எப்பவுமே எல்லா பதிவிலையும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்மளுடைய கர்மாக்கள் எவ்வளோ சேர்ந்து சேர்ந்து நம்ம வச்சுருக்கோமோ நம்ம நல்ல விஷயமே நடக்காது. முடிந்த வரை நம்மளுடைய கர்மாக்களை குறைக்கணும், கரைக்கணும். அப்போது நம்ம இந்த கோவில் வழிபாடு, கடவுளுக்கான அபிஷேகத்துக்கான பொருட்கள், விரதங்கள், நம்ம வந்து கோவிலை வலம் வர்றதுனால பெரியவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது, சித்தர்கள் வழிபாடு எடுக்கும்போது நம்மளுடைய கர்மாக்கள் குறையும். குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நல் விஷயம் விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஆருத்ரா தரிசனம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு இது உகந்தது அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. ஆனா நடராஜரை வந்து வழிபடுறாங்களே மேம், அது எது எப்படின்னு தெரியலையே, அது எப்படி மேம்?
என்னன்னா நம்ம சிவபெருமான லிங்க வடிவில் தான் தரிசனம் பண்ணுவோம், அபிஷேகத்துக்கு கொடுப்போம். எல்லா கோவிலையும் மோஸ்ட்டாக நமக்கு லிங்க வடிவில் தான் சிவபெருமான் இருப்பார். ஆனால் சி நமக்கு நடராஜர் வடிவில் இருக்கக்கூடிய கோவிலில் தான் ஆருத்ரா தரிசனமே நடக்கும். ஏன்னா அவர் கொடுத்த த காட்சி என்ன காட்சி? ஆனந்த தாண்டவ காட்சி. அப்போ அவர் நடனம் ஆடிட்டு இருக்கிற மாதிரி காட்சி, கரெக்டுங்களா? அப்போது அந்த நடனம் ஆடிட்டு இருக்கிற இதில் நடராஜர் தான் ஆடுவார். ஸோ ஒரு காலை தூக்கி ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு அந்த காட்சி நடக்கக்கூடிய இடத்துலலாம் தான் முக்கியமாக அபிஷேகங்கள் நடக்கும். அது எங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம், uthirakosamangai, ஆதியில் தோன்றின ஒரு சிவபெருமான் ஊருன்று uthirakosamangai. அங்கே அதோடைய ஸ்பெஷல் நான் தனியாக வரேன் இப்போ. சிதம்பரம், uthirakosamangai, திருவாரூர் தியாகராஜர் கோவில், அதுக்கப்புறம் இங்கே சென்னையிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வடிவுடை அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய தியாகராஜருக்கு, அப்புறம் மீனாட்சி அம்மன் கோயில், நெல்லையப்பர் கோவில், இந்த ஆறு ஏழு கோவிலில் நடராஜர் எங்கெல்லாம் பிரதானமாக இருக்காங்களோ அந்த கோவில் எல்லாமே நமக்கு ஆருத்ரா தரிசனம் ரொம்ப விமர்சனமாக நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா நடராஜருக்கு தானே அபிஷேகம். நடராஜர் வந்து எல்லா இடத்துலலாம் இருக்க மாட்டார். மேஜராக வந்து தியாகராஜர்னே இருப்பாங்க. அந்த மாதிரி கோவிலில் நடராஜருக்குன்னு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற கோவிலில் எல்லா இடத்துலையுமே அபிஷேகம் நடக்கும், ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அப்புறம் நான் வந்து uthirakosamangai சொன்னேன் பார்த்தீங்களா, ஆதியில் தோணின சிவன் கோயில்னு சொல்லி சொல்லப்படுது, புராணங்கள் சொல்லப்படுது. அதில் நமக்கு நம்ம மங்களநாதராக காட்சி கொடுக்குறார் நம்மளுடைய சிவபெருமான், மங்களாம்பிகையாக அம்பாள் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இதில் நடராஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷலை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே அஞ்சரை அடி மரகத நடராஜர் சிலை அந்த கோவிலை மட்டும்தான் இருக்கு. வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த அந்த நடராஜரை நம்மளுடைய பக்தர்களுக்காக காட்சி கொடுக்க வைப்பாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருடத்துக்கு ஒரு முறை காட்சி கொடுப்பாங்கன்னா மற்ற நாட்களில் சந்தனம் பூசியிருப்பாங்க ஃபுல்லாக. ஏன்னா அது மரகதம்ல, ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல், உடஞ்சிரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நிறைய சந்தனம் பூசி வச்சு காட்சி கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டும் முந்தினைய நாளே நமக்கு அந்த சந்தனத்தை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த சந்தனத்தை பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்போ அது எவ்வளோ மகத்துவம். மரகத்தில் மரகத கல்லால் செய்யப்பட்ட கடவுளை போய் நம்ம வணங்கும் போது அதீத பலனை க கொடுக்கும் நமக்கு. நம்ம நம் எண்ணும் செயலும் சரி, நம்ம வேண்டும் வேண்டுதலும் சரி, நமக்கு சீக்கிரமாக நடக்கும் சொல்லி சொல் சொல்லப்படுது. கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? மீனாட்சி அம்மன் பாருங்க, மரகத கல். நம்மளோட இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய சிறுவாபுரி முருகர் பாருங்க, சிறுவாபுரி முருகருக்கு முன்னாடி மயில் இருக்கு பாருங்க, மரகதம். அதனால தான் அந்த கோயிலுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்கு. இந்த ம மரகத நடராஜருக்கும் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன். ஒரு நாள் மட்டும் முந்தின நாளே அந்த சந்தனத்தெல்லாம் எடுத்துட்டு அதை பக்தர்களுக்கு கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணி அந்த ஒரு நாள் முழுவதும் அவர் சந்தனம் அலங்காரம் இல்லாமல் நமக்கு காட்சி கொடுப்பார். ஸோ அப்போ எவ்வளோ வைப்ரேஷன். அந்த காட்சி காண்பதுக்காகவே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிவபக்தர்களும் முருக பக்தர் எல்லாருமே அங்கே வருவாங்க. அன்றைய தினம் அந்த கோவில் அவ்வளோ ஜனம் இருக்கும். அன்று ஒரு நாள் மட்டும் அவ்வளோ ஸ்பெஷல் அந்த கோவிலில். அந் அதே மாதிரி அந்த கோவிலுக்கு என்ன இன்னும் நிறைய ஸ்பெஷல் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் லிங்கங்கள் இருக்குது. சரஸ்வரலிங்கம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த ஆயிரம் லிங்கத்துக்கும் ஒரு கதை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா, சிவபெருமானும் பார்வதி தேவியும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காராம். அப்போது அங்கே ஆயிரம் சித்தமார்கள் உட்காந்துட்டு இருந்தாங்க. சிவபெருமானோட கண்ணில் படாமல் மறைஞ்சிருந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் சொல்லிட்டு இருந்த கதையை அவங்க எல்லாரும் கேட்டிருக்காங்க. அது சிவபெருமானுக்கு தெரியாமல் இருக்குமா? அப்பனுக்கு இந்த உலகத்தை படைச்ச அப்பனுக்கு தெரியாமல் இருக்குமா? அவரே என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இவங்க சொன்ன க கதையை ஃபினிஷ் பண்ணிட்டு அந்த சித்தமார்களெல்லாம் லிங்கமாக்கிட்டார். அதனால தான் அந்த இடத்துல ஆயிரம் சரஸ்வரலிங்கம் அப்படியே இருக்கும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தலவிருட்ச மரம் எலந்த மரம், அவ்வளோ சக்தி வாய்ந்த மரம். ஏன்னா அந்த எலந்த மரத்துக்குள்ள இந்த ஆயிரம் சித்தர்கள் சொன்ன பார்த்தீங்களா, லிங்கமாக்கிட்டாங்க. அவங்களுடைய ஆத்மாக்கள் அந்த மரத்துல இருக்கிறதாக இன்றும் இருக்கிறதாக வாழ்வதாக சொல்லப்படுது. அதனால தான் அந்த இழந்த மரத்துக்கு பக்கத்துல நீங்க உட்கார்ந்து அமர்ந்து ஒரு நாற்பது நிமிஷம் உங்களோட வேண்டுதலை வச்சுட்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்ல தௌசண்ட் டைம்ஸ் நிறைவேறதாக சொல்லாங்க பக்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்போ அப்படியே அப்பேற்பட்ட அந்த கோவிலில் அந்த மரகத நடராஜருக்கு அந்த உத்தரகோச மங்கையில் நடக்கக்கூடிய ஆருத்ரா அபிஷேகம் அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அபிஷேகம். அது ஒன்று. நமக்கு சிதம்பரத்துலேயும் அந்த அபிஷேகம் நடக்கும், திருவாரூர்லேயும் நடக்கும், மீனாட்சி அம்மன் கோயிலையும் நடக்கும், நெல்லையப்பர் கோயிலையும் நடக்கும். அவங்கவங்க அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு போய் அந்த அபிஷேகத்தை பாருங்க. சிலருக்கு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் விரதமாக இருந்து வீட்டில் களி படைச்சி நெய்வேத்தியம் பண்ணி அது குடும்ப வழக்கமாக செய்கிறவங்க இருக்காங்க. அவங்கவங்க குடும்ப வழக்கம் என்னமோ அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நான் களி படித்து படைச்சி தானம் கொடுக்க போகிறேன் அப்படின்னாலும் செய்கிறவங்க செஞ்சுக்கலாம். நிறைய பேருடைய பழக்கம் என்னவாகவும் இருக்கும்னா இந்த ஆருத்ரா தரிசனம் அன்று தாலி கயிறு மாற்றிப்பாங்க. அது பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
அது வந்து நீங்க சொன்னீங்க களி படைப்பாங்க அப்படின்றது, அது சரியான முறையில வந்து எப்படி மேம் பண்ணணும்? அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்கா?
இல்லை இப்போ என்னென்னா காலையில் நீங்கள் வந்து களி படைச்சி நீங்கள் படை, ஏன்னா அது நமக்கு அபிஷேகம் காலையிலேயே முடிஞ்சிடுது.
ஆருத்ரா தரிசனம்னாலே காலைல மூணுலேருந்து ஆறுக்குள்ள அந்த கா அந்த டைமே நீங்கள் எந்திரிச்சு, ஒரு சிலர் முந்தின நாள்லேருந்தே விரதம் இருந்து காலையில் நடராஜருக்கு அங்கே அபிஷேகம் நடக்கிற மாதிரி அவங்க அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க சின்ன சின்ன சிலைங்க, சிவபெருமானோட சிலை. அவங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி களி படைச்சி நீங்கள் உங்களுடைய இது முடிச்சிடுங்க. மீன்ஸ் களி படைய படையல் போட்டு முடிச்சிடுங்க. ஆறு மணிக்கு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கங்க. ஒரு சிலர் ஆறு மணிக்குமே களி படைப்பாங்க. அது அவங்க அவங்களுடைய வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கங்க. புதுசாக எதுவும் மாற்றிக்க வேண்டாம்.
ஆருத்ரா தரிசனம் அப்போ தாலி பிரிச்சு கோர்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொன்னீங்க. எந்த நேரத்துல மேம் இதை பண்ணலாம்? சரியான நேரம்?
அன்னைக்கு சனிக்கிழமையாக வருது. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவே ஆரம்பிச்சிடுது. நீங்கள் இரவே பண்ண முடியாது, அதனால சனிக்கிழமையாக வருது. உங்களுக்கு அதை பற்றி மாத்துறதில் அபி ஆசிரமம் எதுவும் இல்லை அப்படின்னா காலையில் ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் தாலிக்கயிறு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தஞ்சுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் தாலிக்கயிறு மாற்றிக்கலாம். இல்லை நாங்கள் இப்போ தான் வந்து கந்தசஷ்டி கவசம் கந்தசஷ்டி விரதம் முடிஞ்சு திருக்கல்யாணம் அப்போ தாலிக்கயிறு மாற்றணுன்றவங்க மாற்ற வேண்டாம். வருடத்துக்கு ஒரு முறை தாலிக்கயிறு மாற்றினா போதும், அப்பப்போ மாற்ற வேண்டாம். அது அந்த மாதிரி இல்லை நாங்கள் ஒரு வருடம் ஆயிடுச்சு மாற்றாமல் இருக்கன்றவங்க மார்கழி மாதம் இப்போ வரக்கூடிய திருவாதிரை அன்றே நீங்கள் ஒன்றும் இல்லை சிவபெருமானோட ஃபோட்டோவோ இல்லை கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து சாமி கும்பிட்டுட்டு வந்து கூட இந்த டைமை நீங்கள் தாலிக்கயிறு மாற்றிக்கலாம்.
சிறப்பு. ஆஹ் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்போ நம்ம பங்கேற்பு எப்படி இருக்கணும் மேம்? விரதமா இருக்கட்டும், அபிஷேகமா இருக்கட்டும், நம்மளோட பங்கேற்பு என்ன மாதிரி இருக்கும்?
நீங்கள் அபிஷேகத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ வாங்கி கொடுங்க. எந்த பொருள் வேணால் வாங்கி கொடுக்கலாம், உங்களால் முடிஞ்சது. நீங்கள் இதை வாங்கி கொடுக்க முடியல அதை வாங்கி கொடுக்கணுமா வருத்தப்பட வேண்டாம். சிவனை பொறுத்தவரை நம்மளுடைய பங்கேற்பு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய் இருந்தாலே போதும். ஒன்று வில்வம் வாங்கி கொடுங்க, இல்லை வில்வ மாலை கட்டி கொடுங்க, உங்கள் கைகளால் கட்டி கொடுங்க. பால் வாங்கி கொடுங்க. முடிஞ்சவரை பால் பால் பேக்கெட்டாக வாங்கி கொடுக்காமல் பசும்பால் அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுங்க. அடுத்தது தேன் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், அபிஷேகத்திற்கு அரிசி மாவு வாங்கி கொடுக்கலாம், அப்புறம் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதற்கப்புறம் வந்து தயிர் என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம், உங்களுடைய விருப்பம். பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. இது எல்லாமே பண்ணிட்டு கண்டிப்பாக அபிஷேகம் முடிந்த உடனே நீங்கள் விரதம் இருக்கிறீங்க இல்லை விரதம் இல்லைனாலும் யாருக்காவது உணவு தானம் கொடுங்க. அதுலேயும் சிவன் கோவிலில் கண்டிப்பாக கோசாலை இருக்கும். அந்த கோ மாதாவுக்கு நீங்கள் கொண்டு போய் ஏதாவது வாழைப்பழம் இல்லைன்னா கீரையை மட்டும் தவிர்த்துட்டு தவிடு ஏதாவது வாங்கிட்டு போய்க்கணும். தவிடு தானம் கொடுத்தா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்று நீங்கள் ஆருத்ரா தரிசனம் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கோசாலைக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு படி தவிடாவது கொடுங்க. தவிடு தானம் கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரித்திரங்களும் நீங்கும்.
ஆருத்ரா தரிசனம் பத்தி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.